Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த three year L L B honours degree கோர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஆன்லைனில் அலாட்மெண்ட் காப்பி வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும் ப்ரோ, எந்த டேட்டுக்குள்ளே நாங்கள் வந்து காலேஜ் போகணும், இந்த மைக்ரேஷன் சர்டிஃபிகேட்னா என்ன, இந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்னா என்ன, இதெல்லாம் எங்களுக்கு வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்கிட்ட கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு புரிதல் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, இந்த மாதிரி எஜுகேஷன் ரிலேட்டடான அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலோடைய சோசியல் மீடியா பேஜும் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அங்கே போய்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃபைன். முதல்ல வந்து இந்த அலாட்மெண்ட் லெட்டர் அப்படிங்கிறது வந்து three year L L B honours கோர்ஸுக்கு cut off, first round cut ஆஃபில் உங்களோட மார்க் அதை வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மெயில் வந்திருக்கும். அந்த மெயிலில் அவங்க கேட்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருப்பீங்க, சாஃப்ட் காப்பி. அதை அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் அப்படிங்கிறத அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்க பண்ணணும் அப்படின்னா, ஆன்லைனில் அலாட்மெண்ட் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணணும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டோடைய அலாட்மெண்ட் லெட்டர். ஓகே, இந்த லெட்டரில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அட்மிஷனுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து ஃபீஸ் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது கேண்டிடேட்ஸோடைய payment first one time payment தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இது வந்து நான் ரீஃபண்டபிள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது ஆக்சுவலாக வந்து எதுக்காக அந்த ஃபீஸ் நம்ம பே பண்ணுறோம் அப்படின்னா, டேரெக்டாக யூனிவர்சிட்டிக்கு வந்து பே பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. பிசி கேட்டகரிக்கு வந்து எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயும், எஸ்சி எஸ்டிஏ கேட்டகரிக்கு வந்து நாற்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயும் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஆஃப்லைன் பேமெண்ட் கிடையாது, சரிங்களா? இது வந்து ஹானர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் இவ்வளோ பேமெண்ட்டு. நீங்கள் நார்மலாக த்ரீ இயர் எல்எல்பி அஃபிலேட்டட் கோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் இதை விட வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? ஓகே, இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூல். அதுக்கப்புறம் கீழே வந்து அவங்க என்ன டேட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த தேதியிலேருந்து அக்டோபர் ஆறாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு டைம் சொல்லியிருக்காங்க. இந்த டேட்டுக்குள்ளே உங்கள் நீங்கள் செலக்டட் கேண்டிடேட்ஸ் வந்து இந்த ரெசிப்டை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிட்டு ஃபீஸ்லாம் பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் காலேஜில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதில் அவங்க கேட்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதில் எட்டாவது பாயிண்ட்டாக ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் தான் நிறைய பேர் டவுட்ஸ் இருக்குது. Eligibility certificate candidates qualified under D D E, D D E means வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் நீங்கள் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும், டீம்டு யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து கார் காலேஜஸ் அதாவது யூஜி பண்ணியிருந்தீங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்ஸ் அப்படிங்கிறது வந்து கேட்பாங்க. இந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து எங்கே போயிட்டு வாங்கணும் அப்படின்னா, நீங்கள் படித்த யூனிவர்சிட்டியில் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் வந்து டிடி எடுத்து நீங்கள் வந்து இதுக்கான எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வெளியூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நீங்கள் வந்து கொரியர் பண்ணாலும், அதாவது போஸ்ட் மூலியமாக நீங்கள் வந்து மெசேஜ் போட்டாலும் அவங்க பார்த்துட்டு உங்களுக்கு டிடியெல்லாம் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்கள் வீடு அட்ரஸ்க்கே வந்து அந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டை போஸ்ட் மூலியமாக அனுப்பிச்சி வைப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூல், சரிங்களா? இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நைன்த்து பாயிண்ட் வந்து அஃபிடவிட்டுங்கிறது உங்களுக்கு வந்து தேவைப்படும். எப்படி அஃபிடவிட் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா?
யூசிஜியோடைய ரூல் படி கண்டிப்பாக வந்து நம்ம அந்த அஃபிலியேட் அப்படிங்கிறது அஃபிடவிட் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? அட்மிஷன் போகும்போது இதெல்லாம் வந்து கையில் வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே அவங்க பேசிக்காக கேட்க சொல்லக்கூடிய விஷயம் தான். இதை நம்ம பற்றி எதுவும் சொல்ல தேவையில்லை. ட்ரெஸ் கோடு ஜென்ஸுக்கு எப்படி யூஸ் பண்ணணும், லேடிஸ்க்கு எப்படி ட்ரெஸ் கோடு வந்து போடணும் அப்படிங்கிற எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அக்டோபர் சிக்ஸ்த்துக்குள்ளே ஃபஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் செலக்ட் ஆன நபர்கள் ஆறாம் தேதிக்குள்ளே போயிட்டு காலேஜில் வந்து அட்மிஷன் வந்து போட்டுருங்க, சரிங்களா? இல்லைன்னா உங்களுடைய சீட்டை வேறு யாருக்காவது கொடுத்துருவாங்க, அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. இனி சென்னை போகிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து காந்தி ஜெயந்திங்கிறனால இன்றைக்கி ஹாலிடே. நீங்கள் ஹாஸ்டலில் போய்ட்டு தங்கி இருந்துட்டு இல்லை நாளைக்கு கூட நீங்கள் ஜாயின் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் ஏதாச்சும் வந்து உங்களுக்கு வந்து டவுட்ஸ் தேவைப்படுது, இந்த த்ரீ இயர் LLB பற்றி, இந்த த்ரீ இயர் அஃபிலேட்டட் கோர்ஸை பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன கிளிக் வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அனதர் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.